வணக்கம் சத்குரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கீங்க that life is not predestined. So நம்ம வந்துட்டு முன்னாடியெல்லாம் நடந்திருக்கு, நம்மளுக்கு எழுதி வச்சிருக்குலாம் நினைக்க வேண்டாம். நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதே மாதிரி life we can decide it. So அப்படி இருக்கிற போது why should the creator put these lines on your palm and experts can read it and அவங்க வந்து past, present, future எல்லாமே கிளியராக அவங்களால சொல்ல முடியும். ஸோ இது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. Because ஒன்று ஒரு ஆங்கிளில் வந்துட்டு லைஃப் ப்ரீடெஸ்டின் கிடையாது, நான் நினைக்கிறதா நினச்சி போகலாம். பட் யாராவது இதை பார்த்து இல்லை இல்லை இதெல்லாம் உனக்கு நடக்க வேண்டியதானே they can tell seeing your palm. So why these lines on the palm?
இல்லைங்கன்னா இருக்கிறவனு கையை நல்லபடியாக உபயோகப்படுத்தாம மரத்து கீழே என்ன கிளி வச்சு உட்காந்துருப்பாங்களே, அவர் முன்னாடி கை இப்படி. So are you so simple-minded that you have only 4 lines in your mind? இப்போ அவர் மனசெல்லாம் இங்கே கையில் எழுதிட்டாங்களாம். இவ்வளோதான் இருக்குது அவங்க மனத்தில். எறும்பு மூளை ஒடிச்சு பார்த்தாலும் இதுக்கு மேலே இருக்குது. ஆமாம், ஒரு எறும்போட மூளையில் எவ்வளவோ இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. இதுலேயே எல்லாம் இருந்துன்னு என்ன பண்ணுறது? எக்ஸ்பர்ட் ஒன்றும் வேண்டாம், அதுக்கெல்லாம் புக் இருக்குது, எடுத்து பாருங்கள். ஒரு புக்கை நம்ம ஒரு 2 மணி நேரத்தில் படித்து ஒரு தொழில் நடத்திக்க முடியும். ஆமாம், வேறு எதுக்கு திறமை இல்லைன்னா கடைசியில் அதுதான் நல்லாவே நடக்கும். பிழைப்பு ஓரளவுக்கு நல்லாவே நடக்கும். டெய்லி ஒரு 2 பேர் கடிச்சாங்கன்னா போதும், ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். பயத்தில் இருக்கவங்க கொஞ்சம் அதிகமாக ஏமாற்றிக்கலாம், மித்தவங்கிட்ட ஒரு 10 ரூபாய் எடுத்துக்கலாம். அதுதான் அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு கையை நல்லா உபயோகப்படுத்த கற்றுக்கலாம். அவர் முன்னாடி முன்னாடி கை வச்சுக்க வேண்டாம். இப்படி இப்படி வச்சா என்ன பிச்சைக்காரன்னு நினச்சிக்குவாங்க. வேண்டாம், கை உபயோகப்படுத்தலாம். 2 கை எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணும்னா இந்த லைன் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் தேஞ்சு போயிடணும், அப்படி யூஸ் பண்ணணும் கை.
அப்போ இது 3 லைனுக்கு மேலே ஜாஸ்தி டெவலப் ஆகும். இப்போ 3 லைனு இருந்தால் பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக டெவலப் ஆகும். அப்படின்னா இதில் ஒன்றும் இல்லையா? ஏதோ ஒன்று இருக்குது. அங்கே முடிவு இல்லை, ஆரம்பம் மட்டும்தான் இருக்குது. முடிவு இங்கே தான் இருக்குது நம்ம கையில். ஆரம்பம் இருக்குது. சரி, எங்கே ஆரம்பித்தேன்னு கொஞ்சம் பார்த்துக்க முடியும். எங்கே முடிக்க போகிறேன் இதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் முடிச்சிடலாமா? இதுக்குள்ளே முடிச்சிடலாமா? 3.5 இன்ச்சு அதில் முடிச்சிடலாமா வாழ்க்கை? வேண்டாம். அப்படி ஏதோ ஆரம்பத்தை பற்றி கொஞ்சம் இருக்கலாம், இதில் முடிவு பற்றி கிடையாது. மனிதன் அவனுடைய வாழ்க்கை முழுமையாக அவன் கையில் எடுத்துக்க முடியும். அதுக்காக கை கொடுத்தது, அவர் முன்னாடி இவர் முன்னாடி கை வச்சுக்கிறதுக்காக இல்லை.